நாம் இந்த சிந்தாமணி பெருமை தகுதி உள்ளவனா? நாம் பெறுவதாக இருந்தால் எத்தனையோ யோக பயிற்சி பண்ணணும், இவ்வளவோ ஒரு கஷ்டம் அனுபவிக்கணும், இவ்வளோ சிரமங்களை அனுபவிச்சதுக்கப்புறம் கிடைக்கக்கூடியது அநேக காலம் கடந்து கிடைக்குமே. அப்பேற்பட்ட ஒரு விலை ஒரு அரிதற்கு அரிதானது நமக்கு லேசாக கிடைக்குமா? கிடைக்கிறதுக்கு மார்க்கம் இல்லையே, அப்போ இது சிந்தாமணி இல்லை என்று ஒரு சலனம் ஏற்பட்டுதானே விட்டுட்டாங்க இடத்துல. அப்படி விடக்கூடாது. இந்த பிரவர்த்தியானது தூரத்தின் பிரவர்த்தி, அது நாம் வந்து அதை பற்றி கொள்றோம், அதை அனுபவிக்க முடியுது. இந்த பிரவர்த்தி கருணை நிலையாக நடைபெறுதுங்க. இந்த தூரத்தின் இயக்கம் ஒரு கருணை நிலையாக ஒருவருக்கு சேர உபகாரம் பண்ற மாதிரி ஒரு பாவனத்தை காட்டுறதுனால நம்ம அதை பந்தப்படுறதில்லை, பற்றப்படுறதில்லை, அது நம்மளை தாக்க போறதில்லை, அதில் உள்ள பாவம் நம்மளை பற்ற போறதில்லை, அந்த பாவம் நம்மளை ஒன்றும் பண்ணாது. ஏன் நம்ம அதில் பற்றி கொள்றோம், அதுவே நம்ம சொல்றோம், உணர்ந்துடுறோம். உணர்ந்ததுக்கு அப்புறம் இந்த இந்த நிலைகள் வந்து தூரத்தின் நிலையை தான் நம் நிலை ஆகாது. அப்போ நம்ம இறங்கிட்டோமோ, அப்போ நம்ம கண்டது ஒருவேளை பொய்யா இருக்கலாமோ, இது சபலம் நமக்கு வரவே வேண்டியதில்லை அந்த இடத்துல. அந்த சந்தேகம் வர தேவையில்லை. அதே நம்மளோட ஒரிஜினல் நிலை, அதுதான் நம்ம அனுபவிக்கிறோம், அதைத்தான் நம்ம கொடுக்குறோம். அந்த கருணை நிலை அந்த பரம்பரை நமக்கு அப்பைக்கப்ப உணர்த்துது. ஏதோ கொஞ்ச நேரம் இருக்கிறதுக்கு ஒரு நிலையை கூட்டி வைக்குது. அந்த நிலை எப்போ நீடிக்கிறது இல்லை. இந்த கர்மா விடும்படி என்றால் அது நீடிக்காது அந்த நிலை. இந்த கர்மா விட்ட நிலைன்னு ஒரு நிலை வரும், வரும்போது பரிபூர்ணமாக இருக்க முடியும் அந்த இடத்துல. இந்த தூரத்தின் இயக்கமாகி கர்மா வந்து விடும் நிலைன்னு ஒரு காலம் வரும். அது பரியந்தம் தூரம் வந்து அந்த தோட்டங்களில் ஈடுபடும். அந்த நிலை பரிபூர்ணத்தை பெற்றதுக்கு அப்புறம் தான் நம்ம ஒரிஜினலாக அதை அனுபவிக்க முடியும். அது பரியந்தம் விட்டு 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 தான் அனுபவிக்க முடியாது. சுயமாக எந்த நேரம் அனுபவிக்க முடியாது. அதுக்கு ஒரு காலப்பக்கம் வரும். அதனால அது நமக்கு அது நமக்கு அந்நியமாக பார்க்க வேண்டியதில்லை. நமக்கு அது சாத்தியமா, இதை பெற்றுக்கொண்டோமா, அதை கடந்து கீழே இறங்கிட்டோமே, இறங்கினதுக்கப்புறம் திருப்பி நமக்கு எப்படி அந்த உண்மையாக கிரகிக்க முடியும், உண்மையை நம்ம எப்படி நம்ப முடியும்னு அந்த சந்தேகம் வரவே கூடாது. அதுவே நம் சொரூபம், நாம் அனுபவிக்கப்பட்டதே உண்மையான நிலை, அதுவே ஆத்மஸ்வரூபம் என்று உணர்வு உள்ளத்துக்குள்ள பதிவு விதி வச்சிடணும். ஏன்னா அங்கே புரியுது, அங்கே அனுபவிக்கப்பட்ட நிலைகளும் புரியாமல் இல்லை. இந்த தூரம் எங்கே இருந்தாலும் அந்த ஒவ்வொரு தூரங்கள் இயக்கத்தையும் புரிஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. சுயானுபூதியாக ஒன்று ஒன்றுக்கு உணர்வு கூட்டிக்கிட்டு தான் வர்றான். வரும்போது நீங்கள் அனுபவித்தான் செய்கிறீங்க. ஆனால் சில சபலங்கள் வந்து உங்களை கொஞ்சம் அவளை அசைச்சு பார்க்குது. அந்த எண்ண அலைகள் நம்மளை அசைக்கக்கூடாது, அதில் உறுதியாக இருந்துக்கணும்.
ஆனா எந்த வேலை யாருக்கும் எல்லாருக்குமே செய்யறேன்.
பரவாயில்ல,
பகவான் தே- தெய்வ சேவை பகவான் சேவை அப்படின்னு இன்னும் சேர்த்துன்னு வரேன்.
அப்படி அப்படித்தானே,
இதுக்கு ஒரு ஏற்கனவே.
அப்படி அதே போதும். இப்படி செய்யும்போது நாலாபட்டத்தின் சேவையும் குறைஞ்சு போகும். நாள்பட நாள்பட இந்த செய்யப்பட்ட சேவையும் குறைஞ்சு போகும். வர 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 வர. ஏன்னா அந்த ஜீவ தோற்றங்கள் இருக்கு இல்லையா, அவர்களுக்குள்ளேயே அந்தரியாமல் இருக்கப்பட்ட அந்த பரம்பரையில உணர்த்துது, இனிமேல் அந்த தூரத்தை வேலை வாங்காதே, அது கட்டுப்படாதது, அது பந்தத்துக்கு அது அப்பாற்பட்டது என்று ஒவ்வொன்று ஒன்றும் அது உணர்த்தும். உணர்த்தும் போது அவர்களே உணர்ந்து இந்த தூரத்துக்கு வேலையாகாதபடி, வேலை செய்ய செய்ய சொல்லாதபடி விலக்கி விட்டுரும். அப்படி அதுகளாக விளக்கும் போது நாம் தனித்திருக்க முடியும்.
இப்போ இந்த தூரம் வந்து பெரும்பாலும் கர்மா பண்ணி கிட்டத்தட்ட மூணு நாலு மூணு வருஷம் மேலாச்சு. இவன் ஆஃபீஸில் எந்த வேலையும் பார்க்கறது இல்லை. அந்த அளவுக்கு அவன் விலைக்கு விடுறான்னா போதுங்கிற நிறைந்த மனம் வந்த உடனே அப்பயும் இழுத்து பிடிச்சி சில வேலைகளை மாற்ற மாதிரி தெரியும். தொட்டும் தொடாதபடி விட்டு வந்துடுறது. இப்போ இப்போ சில தடவை ஏதாவது வேலை செய்யறாங்க கூட வேலை செய்யறதுக்கு முடியலன்னு அவங்களே பேசி நீ செய்ய வேண்டாம் என்று ஒதுக்கிடுறாங்க. காரணம் என்ன? அவன் நிலை வேறு, இனிமே செய்ய மாட்டான் என்று உறுதிப்பாடு வந்துடுது அவங்களுக்கு. அந்த உறுதிப்பாடு கொடுக்கப்பட்டது அது அந்த பரம்பொருள். அப்போ நம்மளை அப்படி ஆட்கொள்ளுது. ஏன்னா செய்ய இயலலை, மனம் இல்லைங்கும் போது மனம் இருந்தால் செயல்பாடு உண்டு. மனம் இருந்ததுக்கு அப்புறம் செயல்பாடு எப்படி வரும்? இந்த நிலையில நம்ம வந்து தன்னை மறந்த நிலையை அனுபவிக்கும் போது அதில் அந்த கருணை நிலையாக அந்த பரம்பொருளை அவர்கள் உள்ளத்துல இருந்து அந்த தன்மையை காட்டி அவன் நிலை வேறு உன் நிலை வேறு, இந்த பந்தப்படுத்தாதேங்கிறதாக ஒரு ஆணையிட்டு இந்த கர்மாவை வர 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 அதை குறைச்சிருது. அதுவாக குறைக்கும் போது ஒரு யதாஸ்தானமாக ஒரு இடம் தானே அமைஞ்சு போகுது. பெரிய மகான்கள்லாம் எப்படி ஒரு இடத்துல அமைஞ்சு உட்காந்தாங்கன்னா, ஒரு கோயில்கள் உட்காந்துடுறான், ஒரு ஆசிரம் போட்டு உட்காந்துடுறான், ஒரு மடத்துல உட்காந்துடுறான்னா எப்படி உட்காந்துடுறான்? கர்மா செஞ்சுட்டே வர்றான். ஆனால் ஏக்கத்தை அந்த ஒன்றிலே தானே நிலைநாட்டி வச்சிடுறான். வச்ச தன்மையினாலே இவன் அனுபூதி கூடி வரும்போது இவன் அதுவே தன்னுடைய ஒரு உறுதியான யதாஸ்தானம்னு பற்றிக்கிறான். பற்றிக்கிற தன்மையினால அந்த செயல்பாடுகள் வர வர குறைஞ்சி போகுது. கர்மா இவனை பற்றுறதில்லை. அந்த கர்மா பற்றாத தன்மையினால தூல இயக்கமும் வர வர குறைஞ்சி போகும். ஆனால் முழுமையானது எப்படின்னா பரிபூரணம் அனுபவிக்கிறான். இதுல வந்து சர்வஜத்துவம்னு ஒன்று உண்டு, பரிபூர்ணத்துவம்னு ஒன்று உண்டு. சர்வஜத்துவம்னு சொல்லும்போது எல்லா ஜீவராசியும் அறியக்கூடிய வரலும் ஏற்பட்டு போகுது. அதுல அறிந்து அதுலேயே போதுங்கிற ஒரு நிவர்த்தி மார்க்கம் ஏற்படும் இடத்துல ஒரு திருப்தி ஏற்பட்டு போகுது. இவர்களுக்கு என்ன நம்ம கொடுக்க முடியும்? அந்த கருணை நிலையாக அந்த ஒன்றே கொடுக்குது, அந்த ஒன்றே ஆட்கொள்ளுது, அதுவே நம் சொரூபம்னு ஆகி போகுது. அந்த ஆக்கும்போது நாம் பரிபூர்ணங்கிற ஒரு தன்மை அந்த இடத்துல நிறைஞ்ச ஒரு தன்மை ஏற்பட்டு போகுது. அப்படி ஏற்படும் போது அருளின் நிலையாக தூலங்கள் வெளியே கிளம்பும். அதை ஞானி ஒரு இடத்துல கிடக்க மாட்டான். செத்தாரை போல் திரி அப்படின்னு சொன்னாங்க தவிர செத்தாரை போல் கிடன்னு சொல்லலை. அது அந்த நிலை வர்றதுக்கு பக்குவம் நாளாகும். அது வரையும் தான் அந்த இயக்கம் நடந்துக்கிட்டே இருக்கும். அது தெய்வத்தின் ஒரு செயலாகவும் தெய்வத்துக்கே பணிவிடை பண்ணப்பட்டதாகவும் குழந்தைகளுக்கோ பிள்ளைகள் குழந்தைகள் மற்ற பிரஜைகளுக்கோ இதை செய்யும்போது கூட அந்த இயக்கத்தை தெய்வ செயலாக ஏற்று செய்யும்போது அது நம்மளை பற்றுறதில்லை, அது மேல்நோக்கி தான் நம்மளை தூக்கி விடும். நாம் இன்னும் அந்த யதார்த்த சுரு சுரூபம் ஒன்று தான் என்ற உள்ளுணர்வோடு செய்ய வேண்டிய அந்த பாவனை தான் விட விடக்கூடாது, எந்த நிமிஷம் விடக்கூடாது. இப்படி விடும்போது தான் அந்த சர்வட்சத்தம் பெருகுது. இது பெருகி அடுத்த சைக்கு அடுத்த நிமிஷத்துல நமக்கு அந்த பரிபூரணத்தம் கிட்டி போகுது. கிட்டும் போதுதான் பெரும்பாலும் அந்த சுற்றி வரப்பட்ட ஒரு சில ஜீவாத்மாக்களுக்காக அந்த கருணை நிலையாக அந்த தூரத்தை கொஞ்ச காலம் அப்படி உலாவிட வேண்டியிருக்கு. பிறகு ஒரு இடத்துக்கு வர்றது போகிறது எதுலையும் பற்றப்படாதபடி போக்குவரவு மாதிரி தூரத்துக்கு தான் இருக்கும், அவனுக்கு இல்லை. அவன் வந்து அந்த இடத்துல தான் இருக்க போகிறான். இந்த ஒன்றை எப்பயும் விட விடுறதில்லை, அதில் கரைஞ்சிடறாங்க. மற்ற ஜீவனை உய்விக்க வேண்டியிருக்கு இல்லையா, அதற்காக வர வேண்டியிருக்கு. அப்படி வரும்போது இதற்கு மேல்நிலையில் உள்ள இருக்கப்பட்ட மகான்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க தரிசனம் நமக்கு கிடைக்குது.
இதுக்கு அடுத்த நிலையில கீழே இருக்கிறாங்க இல்லையா, அவங்களும் இந்த தரிசனத்தை அவங்களும் பரிபாலித்து அவங்கள கைதுக்கி விடுது. அந்த இடத்துல ரெண்டு நிலையில அது நமக்கு அது பயன்படுது. நம்மால பிறர் உய்விக்கப்பட வேண்டியிருக்கு, நாமாலும் பிறர் உய்விக்கப்பட வேண்டியிருக்கு. இந்த ரெண்டு நிலையில அது ஆட்கொள்ளுது. இது வந்து பரிபூர்ணத்தை பெற்றக்கூடிய பிறகுதான் தெரிகிறது. அதற்கு முன்னால் தோற்றது. சர்வத்தியத்தை பெறுவதா இருந்தால் சர்வம் சத்தாக பார்க்கணும், சத்தான வசனத்தை பேசணும், சத்தத்தோடு அசத்து இல்லை என்று முடிவு பண்ணிக்கணும். நாம் எந்த நிலையில் நடத்துகிறோமோ நடத்துறது அந்த பரம்பொருளே நடத்துது. அந்த இயக்கத்துக்குள்ள நாம் இருக்கிறோம். அது வந்து நாம் வேற இல்லை என்று உறுதிப்பாடு இருக்கும்போது எது நடந்தாலும் சரி அது உண்மையே தவிர அது அசத்தியம் அசத்தியம் ஆகாது. அந்த செயல்பாடை பற்றி நாம் கவலைப்பட வேண்டியதில்லை, தாழ்வாக எண்ண வேண்டியதில்லை அந்த இடத்துல. அது அப்படி இல்லாமல் இருந்தால் ஜடபரன் வந்து இந்த இடத்துல ஒரு தண்டையம் தூக்குறான். தூக்கி போகும்போது நம் ஞானி ஆச்சுது, இதை தூக்கலாமா, நம் நிலை என்ன, இவர் நிலை என்ன, இவர் அரசர்கள், இவர் இவர் படர்கள், இந்த எண்ணம் ஏற்பட்டதா? எண்ணம் மற்ற நிலை, மனம் அழிந்த நிலை. தூக்கி வச்சான், அவன் சுமந்து போறான். அந்த நடை கூட என்ன எப்படி நடக்கிறான்? இவ்விதமான ஒரு சேதன சக்தி அற்ற நிலையில இந்த பணிவு வரணும் அந்த இடத்துல தண்டைக்கு தகுந்த பணிஞ்சா தானே அரசனுக்கு ஒரு சிரமம் இல்லாமல் இருக்கலாம். அந்த நிலை இல்லாதபடி அந்த ஒரு அசேதனமான நேரத்தில் நடந்து போறான் அவனும். அதன் காரணமாக தான் அவனும் கொஞ்சம் உபதேசம் வர வர்றான் அந்த இடத்துல. ஒரு மகனாக தெரியுதுன்னு அதுக்கப்புறம் அவன் புரிஞ்சுக்கிறான். இவன் அந்த இடத்துல கொஞ்சமாக தன்னை காட்டிக் கொள்றான்னா காட்டிக்கொள்ளலை. அந்த பரம்பொருள் இயக்கமானது இவன் மூலமாக அவன் ஒரு திருத்து நிலையாக சில வாக்கியங்களை இப்போ பேச சொல்றான் அந்த இடத்துல. அப்படித்தான் அந்த இயக்கம். ஏன்னா இவன் ஒரு கிடக்கலாம் இல்லையா, ஞானத்தை பெற்று மூணு மூணு ஜென்மாவில் ஞானத்தை பெற்று பெற்றுட்டான். இப்பதான் வருது அவன் அசைவு இல்லாமல் சமாதி உட்காந்துடலாமே. ஞானம் சமாதியில் அமர மாட்டான் பெரும்பாலும். நிர்விகற்ப சமாதிங்கிற ஒரு நிலையை அனுபவிச்சு பார்க்கலாம், பார்த்து அதை ஆழ்ந்துடக்கூடாது. ஆழ்ந்தாச்சுன்னா எந்த பிரயோஜனமும் இல்லை. அதில் தன்னை இந்த அளவுக்கு அந்த வெளி உலகத்துக்கு விளாத்து விடுறோமோ, தூரத்தை விளாத்து விடுறான். அவன் விளாத்துல அவன் வெளியே வரல, அவன் அதிலேயே லயிச்சிருக்கிறான். தூரம் வந்து பிறருக்காக, பிறருடைய ஒரு நன்மைக்காக அந்த தூரம் வந்து இயங்குது. பல குடும்பங்களுக்கு போகிற மாதிரி தெரியும், பல ஊருக்கு போகிற மாதிரி தோற்றம். ஆனால் அவனுக்கு அது சம்மந்தமே இல்லை. அப்படி மெய் மறந்து அலையிறாங்க அவங்க. அப்படிதான் ஜடபரதன் அலைஞ்சான். அப்படி அலைய போய் தான் அவனுக்கு ஜடபரதன் பேர் வந்தது. இந்த இடத்துல ஆலயத்தில் கொண்டு அந்த அம்மாவுக்கு பலியிட போகிறாங்க. அப்பயாவது ஏதாவது ஒரு உணர்ச்சி ஏற்பட்டுதா? நாம் யாரு, இப்படி ஒரு சரீரத்தை குளிப்பாட்டி தூபதீபம் காட்டி கீழே குனிய சொல்கிறானே, அவன் வாழ வச்சுட்டு இருக்கிறான், இந்த நிகழ்ச்சி நடந்தால் அடுத்த நிலை என்ன ஆகும் என்ற உணர்வு கொஞ்சமாச்சும் இருந்ததா? சோகம் இல்லை, மோகம் இல்லை, பயம் இல்லை, எவ்விதமான இதுவும் இல்லை அவன்கிட்ட. அமைதியும் சுரூபமாக அமர்ந்து பார்க்குறான். இது தெய்வத்துக்கு பொறுக்காது. அந்த ஊரில் அப்படிப்பட்ட இது நிலைகள் அது வீணாக போகக்கூடாது. ஏன்னா அப்படி திரும்ப இருந்தாலும் அப்படி வரும்போது அப்படி இருக்க இடம் கொடுக்காத அந்த ஒரு பரம்பொருள், அந்த பரம்பொருள் இயக்கமாக நம்மளே வந்து உடனே அந்த இடத்துல நிவர்த்தி பண்றா, அத்தனை பேரும் காலி பண்றா. அப்போ இவங்கள்ட்ட அந்த காருண்யம் இருந்தாலும் ஒரு செயல்பாடு வரணும் இல்லையா? காரணங்கிறது மான் மேலே வச்ச காருண்யத்தினால இந்த இடம் வந்தவனு ஒரு புரிஞ்சுக்கிட்டான்ல அந்த இடத்துல. காருண்யம் வேற, கருணை வேற. கருணையாக பார்க்கலாம், காருண்யமாக செயல்படக்கூடாது. இப்போ அந்த நிலையில காருண்யமாக தான் இருக்கிறான் ஜடபரதன் அந்த இடத்துல. கருணாக பார்க்குறான் அந்த ஜீவர்களை. இவர்கள் வந்து ஏற்கனவே அந்தந்த பிராப்தத்துப்படி நடக்குது, இதுக்கு நம்ம சம்மந்தம் இல்லை. இவர் சமயத்தை மறந்து அந்த இடத்துல வெளியேறான். அந்த தெய்வமும் அந்த அனுகிரகம் பண்ணி அதை கொண்டு போய் விட்டுருது. எந்த இடத்துல வந்து உட்காரு அப்படின்னு விட்டுருந்த இடத்துல. காரணம் என்னன்னா இவன் தன்னை மறந்த நிலை, அந்த பரம்பொருளை ஐக்கியப்படுத்திக்கிறான். அதனால அவன் வந்து அந்த இடத்துல பந்தப்படுறதில்லை, அது நடக்கப்பட்ட சம்பவங்கள் எதுவும் இவனை பாதிக்கிறது இல்லை, இவன் அந்த செயல்பாட்டுக்கு இறங்க போறதும் இல்லை, நன்மை தீமையா என்ன சுகதுக்கமா இது பாவ புண்ணியமானு விசாரிக்க போறதும் இல்லை. இப்படி உலகத்தை கண்ணு காணாம பழகணும். என்ன நடந்தாலும் சரி, எந்த கோரக்காட்சி நடந்தாலும் சரி, கண்டு மனம் பற்றாத தன்மையில விழிகள் கொண்டு போல அந்த நடக்க நடக்க பழகணும் அந்த இடத்துல. அப்படி எந்த நேரமும் ஆனந்தமா இருக்கிறதா சுயானுபூதிங்கிறது. அந்த சுயானுபூதி வர்றது கொஞ்சம் நாள் சில தான் பழக்கத்தில் வரலாம். இந்த அனுபூதி பெறும்போது நாம் அந்த சுரூபம்னு சில சமயங்கள் ஆனந்தம் ஏற்படும். அந்த ஆனந்தத்தை கூடுமான வரையில நிலைநிறுத்த பழகணும், அதிலே லயிச்சிருக்க பழகணும். அதில் உண்மைதான் அந்த ஜடபரனுடைய ஒரு முக்கியமான கருத்து. அதில் இங்க சொல்றாரு இல்லையா, அழுக்கடைந்த மேனி, இடையிலே ஒரு வஸ்திரம், பிராமணன் என தெரிய ஒரு முற்பிரி நூல், காட்டிலும் மேட்டிலும் எங்கும் சயனித்துக் கொள்வான். எவர் எதை கொடுத்தாலும் அல்பமா சொல்பமா என உணர்வதில்லை, வாசனை ருசி தெரிவதில்லை. தான் பரிபூர்ணானந்தம் என்ற நிலை பெற்றவனுக்கு இங்கு விசார விசாரணைகள் கேள்விகள் தெரிவதில்லை. எதை கொடுத்தாலும் சாப்பிட வேண்டியது, இல்லையானா விட்டுற வேண்டியது. கிடைக்கலையேங்கிற அபிமானம் நமக்கு தேவையில்லை. இது நமக்கு கிடைக்கலையே, இது ஏன் என்ற விசாரணை நமக்கு தேவையில்லை. கிடைக்கிறத சாப்பிட்றான், இல்லையானா விட்டுறான், மறந்துடுறான், இருக்கிற இடத்துல படுத்துக்கிறான். பிரிவு தான் தாங்குது, வேற யாரும் தாங்கலையே. கேள்விகள் எழுத தெரிவதில்லை. இங்கு ஒரு உலகம் இருப்பதாகவே மறந்து விட்டான். இவனுடைய உறவு, சுற்றம், சகோதர சகோதரிகள் இவனை உலகத்திற்கு உதவாதவன் என வெறுத்து ஒதுக்கிவிட்டார்கள். அந்த அளவுக்கு உலகம் வெறுத்துருது. இவர்கள் இப்படி வெறுத்து ஒதுக்கவில்லையானால் அவர்கள் பாசம் இவனுக்கு ஜன்மாவை கொடுக்கும் போல் தெரிகிறது.
அவருடைய பாசம் இருக்கு இல்லையா, அன்னைங்கிறதாகவும் மற்ற பாசம் இருக்கு இல்லையா, அந்த பாசம் இருந்தால் அந்த பாசமே ஒருவர் ஜென்மா கொடுக்கும்போது தெரியுது என்றே அந்த குடும்பத்தை விட்டு விலகாமலே இருந்தான். குடும்பத்தில் இருக்காட்டும் அந்த ஊருக்குள்ளே இருக்கிறது, அந்த வீட்டிலே பிச்சை வாங்கி சாப்பிட்றது, இப்படி இருக்கும்போது அவங்களே பார்த்து ஏதோ ஒன்றுக்கு ஆகாதது என்று அவங்களே ஒதுக்கி இவங்க மறந்துடுறாங்க. அவங்க மறந்த நிலையில வெளியே போகும்போது தான் இவங்க அந்த பந்தம் கூட இல்லாமல் போயிடுறாங்க. அந்த இடத்துல சகோதர சகோதரி பந்தம் கூட இல்லாமல் வருங்கிறது காரணம் என்னன்னா, அங்கே இருந்து அவர்களாகவே மறந்து இவனை மா இவன் இருக்கிறதாகவே ஞாபகம் இல்லை அவர்களுக்கு. அந்த நிலையில தான் அந்த இடத்த விட்டு உடனே காலி பண்ணி வெளியே போறான். உதவாதவன் என்னை வெறுத்து ஒதுக்கி விட்டார்கள் போதும். இவர்கள் இப்படி ஒதுத்து இப்படி வெறுத்து ஒதுக்கவில்லையானால் அவர்கள் பாசம் இவனுக்கு ஜன்மா கொடுக்கும் போல் தெரிகிறது. இவனை தேடுவார் யாரும் இல்லை. விளக்கம் இதற்கு மேல் எழுத முடியாது. அனுபூதி நிலை கூடி வரும்போது எண்ணம், சொல், செயல் இவை மௌனமாகி விடுகிறது. அனுபவம் வரும்போதுதான் பெரும்பாலும் மூணும் குறையுது, மௌனமாகி விடுகிறது. புரியும்படி சொல்வது என்றால் மௌனம் புரியும்படி சொல்வது என்றால் வெள்ளம் என்று எழுதிய பேப்பரை வாசிப்பது வாசிப்பது ஒன்று, பின் அதை
வெள்ளத்தை பார்ப்பது.
வெள்ளத்தை பார்ப்பது இரண்டு, வெள்ளத்தை வாயில் போட்டு சுவைப்பது மூன்று. சுவையின் நிலையில் பேச முடியாது, பேச்சு வராது. இந்த நிலையில் ஜடபரதன் ஓர் பரணில் உட்கார்ந்து கழனிகளை காவல் காத்துக் கொண்டிருந்தான். அப்பொழுது ஒருவன் இஷ்ட காமியார்த்தமாக பத்திரகாளிக்கு ஒரு நரபலி கொடுப்பதற்காக தம் சகாக்களிடம் வந்து கொண்டிருந்தான். நரபதி நரபலிக்காக வந்தவன் விதிவசத்தால் தப்பி ஓடிவிட்டான். அந்த எஜமானன் சோரபடர் அந்த எஜமானின் சோரபடர்கள் அவனை தேடி வந்தார்கள். அவனை காணாமல் ஜடபரதனை கண்டதும் கருத்த உருவமும் ஆஜானுபாவனான ஆஜானுபாவனாயும் உன்மத்தனாயும் இருப்பதை கண்டதும் ஜடபரதனை உடன் இழுத்துச் சென்று தன் எஜமானன் முன் நிறுத்தி நடந்ததை சொன்னார்கள். அந்த எஜமானன் எனப்பட்டவன் ஜடபரதனை பார்த்து, இவன் பொருத்தமானவனே என இவனை அந்த கேட்பாரற்று இருக்கும் நிலையில் அவனை பலியிட சம்மதித்தார்கள். அவனை பலியிட அவன் ஒப்புக்கொள்றான் அந்த இடத்துல. உடனே அந்த சோரபடர்கள் ஜடபரதனை ஸ்நானம் செய்வித்து புத்தாடை உடுத்தி அலங்கரித்து வாசனை திரவியங்களை உடலெங்கும் பூசி திருப்திகரமான ஆகாரம் கொடுத்து தூபதீபம் காட்டி பத்திரகாளி முன் உள்ள பலிபீடத்தில் தலையை குனிய வைத்து கொள்ளும்படி ஒருவன் தலையை அமுக்கி பிடி அமுக்கி வைக்க அந்த நிலையிலும் ஒரு புன்முறுவலுடன் பிரம்ம நாட்டத்திலேயே இருந்த பரதன் இருந்தான் பரதன். குழந்தைகளே, தன்னுடைய இம்சையிலும் அதை மறந்த மறந்து ஆனந்தம் அனுபவிப்பவனே உண்மையான ஞானி. எந்த இம்சை வந்தாலும் அந்த இடத்துல அந்த இம்சையாக பாவனை பண்ணாதபடி மறந்தவன் தான் ஞானியாக முடியுமே தவிர அந்த இம்சையை பற்றி தியானம் பண்ணி பார்த்தான்னா அவன் ஞானியாக முடியாது. ஞானிகளுக்கு உலக காட்சிகள் அனைத்தும் பொருளற்றதாக தோற்றும். அவன் எதையும் விசாரிக்கவோ சந்தோஷிக்கவோ துக்கிக்கவோ மாட்டான். சர்வசதா பிரம்மானந்தத்திலேயே வைத்திருப்பான். இந்த நிலையில்தான் ஜடபரதன் இருக்க பலியிடும் பூசாரி கொடுவாளை ஓங்கி உக்கிரமான காளியின் மந்திரங்களை உச்சா உச்சரித்து கொண்டு வெட்ட முயன்றான். பிரம்மனிஷ்டனாயும் பிரம்ம ரிஷியாயும் பிராணிகளுக்கு சுகிர்தாவாயும் தம் இம்சையிலேயே இம்சையிலேயே சந்துஷ்டனாயும் இருக்கும் அந்த ஜடபரதனுக்கு ஜடபரதன் நிலை கண்டு சகிக்க மாட்டாதவளாய் பிரம்ம தேஜஸினால் தகிக்கப்பட்ட சரீரத்தை உடையவளாய் அந்த பத்ரகாளியானவள் பிம்பத்தினின்றும் வெளிப்பட்டு பூசாரியின் கையில் உள்ள கொடுவாளை பிடுங்கி அவனையும் எஜமானையும் எஜமானனையும் மற்றும் படர்களையும் தலைகளை துணித்து அந்த தலைகளை பந்தாடினாள். சீறி வரும் குருதிகளை பானம் பண்ணினாள். இந்த காட்சிகளை ஜடபரதன் பார்க்கிறான். உணர்ச்சி இல்லை. முன் ஜென்மாவில் ஒரு மான் குட்டி மீது இருந்த ஜீவகாருண்யம் இப்பொழுது ஜீவர்கள் அதர்மமான மரணத்தால் மரணத்தை கண்டும் கலக்கமோ காருண்யமோ பயமோ தயையோ கேள்வியோ இல்லை. அம்பாளை பார்த்தும் அவளிடம் பேசவோ பார்க்கவோ இல்லை. மௌனானந்த மௌனானந்தமாய் நிச்சிந்தையாய் வெளியே வந்தான். பிராரத்தவசத்தால் கால் போன திசையில் நடந்து சென்றான். ஜடபரதன் முன் ஜென்மாவில் அரசனாக இருந்து துறவியாக இருந்த தன்மையினால் பக்தி நிலை பரிபூர்ணமாக அனுபவித்து விட்டான். பக்தி முதிர்ந்து ஞான நிலை பெற்ற பிறகு இந்த உலகமும் உலக இயக்கமும் ஜீவர்களும் ஜீவரை ரட்சிக்கும் ஈஸ்வராதிகளும் பொருளுற்று போகும். ஏன் அனைத்துமே தானாகி வியாபித்திருக்கும் நிலை வர வேண்டும். அப்படி வரும்போது விசாரணை ஏற்று போகுது. இந்த உலக வாசனைகள் அவங்களுக்கு தெரியறதில்லை. அதனால என்ன நடந்தது ஏது நடக்குங்கிறதாக அந்த விசாரணை அவங்க படாத தன்மையால அவங்க வாட்டில் பராரே அலைகிறான். அதான் அவனை பரதேசிங்கிறான். அவன் பரத்தையே தேசமாக கொண்டவன்.
அந்த மான் மேல இருந்த ஒரு ஒரு காலத்துல அபிமானம் இருந்ததுல, இப்போ அந்த தலைகளெல்லாம் வெட்டி ஆடும்போது கூட அது உணர்ந்துக்கிறோம்.
ம் அந்த இது வரல. நம்ம அந்த இடத்துல அந்த அந்த இது அந்த அந்த குணம் வரமாட்டேங்க அவனுக்கு. ஜீவானம் வரமாட்டேங்குது. வராத அளவுக்கு தன்னை பக்குவப்படுத்திக்கிறான் அந்த இடத்துல. அது ஒரு ஜீவன் வந்து அவ்வளவு லேசாக ஒரு இம்சப்படும் போது சகிக்க முடியாத மனம் இருந்த தன்மையினால மனம் இருந்தது. ஆனாலும் அந்த இடத்துல அவனுக்கு சகிக்க முடியல. இந்த மனம் அழிஞ்சு போச்சுது. அதனால அவன் சகிக்க முடிஞ்சது. அப்போ மனம் இருந்தால் தான் எழுச்சி உண்டாத தவிர மனம் இல்லையான எழுச்சி இல்லை.
இப்போ இந்த இடத்துல மனமற்ற தன்மையினால குடும்பமோ பந்தமோ எந்த இதுவும் பற்றப்படாத தன்மையில ஆத்மா சுரூபத்தில் இருக்கிறான். இருந்தாலும் தொழில் விட்டாலும் உடல் இல்லையே. அந்த சரீரத்தை வச்சு எப்படி ஏற்கனவே இயக்கக்கூடிய அளவில் அந்த பரம்பொருளானது அந்த கருணை நிலையில் தூரத்தை இயக்கி வருது. இவன் பந்தப்படாதபடி ஏதோ வாடகை வீடு மாதிரி போட்டு கொடுத்த மாதிரி இருந்துக்கிறான் அந்த இடத்துல. அப்படி இருக்கும்போது இவனுக்கு அந்த விதமான தோஷம் பற்றதில்லை. எந்த கிரிக்கை செய்த செய்தாலும் சரி இவனா எண்ணி செய்யறது இல்லையா. இப்போ குழந்தைங்களுக்கு ஒரு சேவை பண்ணுறோம், பிரச்சனைக்கு ஏதாவது ஒரு ஒரு உபகாரம் பண்ணுறோம்னா அதை எண்ணி செய்ய மாட்டேங்கிறோம்ல. அப்போ செய்யாமல் இருந்தால் தான் பற்றப்பட மாட்டோம். இது இன்னாரு, இது நம்முடைய குழந்தைகள், நமக்கு வேண்டியவர்கள், இது வேண்டாதவர்கள் என்ற ஒரு தன்மையோடு செய்தோம்னா பற்றிக்கிறான். அந்த தன்மை அற்ற நிலையில அத்தனையும் பரமாத்மா சேவை, இது அந்த பரம்பொருள் செய்யப்பட்ட சேவை, இது அன்னைக்கு செய்யப்பட்ட சேவைங்கிறதா ஒரு முடிவோடு செய்யும்போது நம்ம அந்த கர்மா நம்மளை பற்றதில்லை. அது சேவையாக தான் செய்வாங்கிறதோ அது கர்மாவாக செய்யறதில்லை. இவங்க ஞானி வந்து கர்மாவாக எடுக்கிறதில்லை, ஒரு சேவையாக ஒரு க ஒரு கருணை நிலையாக ஒரு பாவனையை காட்டிக்கிறான். அந்த பாவனையில பற்றப்படுறதில்லை. அதனால இவன் யதாஸ்தானத்தை விட்டு இறங்குறதில்லை கீழே. அது விட்டு விட்டு தெரிஞ்சாலும் ஒரு காலத்தில் தன்னை அந்த ஒரே பிடிச்ச ஆணை இழுத்து ஈர்த்து கொள்ளும். அது அதுக்கு காலம் ஒரு வரை உண்டு. அது வரைக்கும் பொறுத்திருந்து பார்க்கும். பார்த்து ஒன்று ஒன்றா அந்த இந்த பிரவர்த்திகளை நிவர்த்தி பண்ணும். இந்த செயல்பாடுகளை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கும். அப்படி குறைக்கும் போது தான் நமக்கு ஆனந்தம் மேலும் மேலும் பெருகும். இதை விட்டு வேற எங்கே போயிட்டோம்னா நமக்கு இந்த நிலை கிடைக்காது. இருக்கிற இடத்துல இருந்து பார்க்கும்போது இந்த ஒன்று ஒன்றா கழட்டி விட நம்ம நல்லா புரிய முடியும். அந்த அது ஒரு வாசம் சொல்லலையா, இந்த கரணங்கள் நிலைகளை தனித்திருந்து பார்த்தால் அந்த கரணத்தின் இயக்கம் நமக்கு புரியும். கரணத்தோடு ஒட்டி இருந்து பார்த்தால் தன் செய்ய தன் செயல்பாடு செயல்படாதுன்னு தெரியுமே தவிர அந்நியமாக தெரியாது. அப்புறம் பார்க்கறது எப்படி பார்க்கணும்னா தூரத்தை இயக்கத்தை மறந்து பார்த்தால்தான் அது வந்து கர்மா இயக்கம்ங்கிறத நமக்கு புரிய முடியும். கர்மா இயக்கம் கரணங்கள் மூலம் நடைபெறுது. அந்த கரணங்கள் தன்மையினால கருவிகள் வேலை செய்ய வேலை ஏவப்பட்டு அந்த கருவிகள் செயல்பாடு செய்யுது. இன்னும் தனித்தனியாக தனித்தனியாக பார்த்து நம்மளால் பார்த்து ரசிக்க முடியும். அந்த இடத்துல பார்த்து ஆனந்திக்க முடியும். நாம் அதிலேயே ஒட்டிக்கிட்டு நான் எனதுங்கிற பாவனையை காட்டிட்டோம்னா அப்போ நாமளும் அதில் ஒட்டிக்கிறோம். அந்த கரணங்களை ஒட்டிக்கிறோம். கரணத்தில் ஒட்டின தன்மையினால் கருவிகள் நம்மளை இழுத்து வேலை வாங்க ஆரம்பிச்சிருது. அப்போ கருவிகள் இயக்கமானது நமக்கு அந்த சுகதுக்கத்தை கொடுத்துருது. இந்த சுகதுக்கத்தை நம்ம பற்ற தன்மையினால் நாம் அதில் பந்தப்பட்டுக்கிறோம். அப்போ நமக்கும் ஜீவர்களுக்கும் எவ்வித வித்தியாசம் இல்லை. அதனாலதான் இந்த தொழில்களை செய்யும் போது எந்த நிமிஷமும் ஒவ்வொரு வினாடியும் சரி சரணாகதிங்கிற தன்மையில பரிபூர்ண சரணாகதி சொல்லிக்கிறோம் இல்லையா, அந்த தன்மையில சர்வசா அர்ப்பணம் பண்ணி செய்யும் போது நமக்கு பற்றப்படுறதில்லை. இந்த நிலையில தான் ஞானிகள் இந்த நேரம் அனுபவிக்கிறான். அந்த காலம் வரும்போது பிரிச்சு விட்டுறான். நாம பிரிக்கணும், எந்த எத்தனை பண்ண தேவையில்லை அந்த இடத்துல. இதை விட்டு எங்கேயும் விலகி போயிடணும், இது நமக்கு இம்சை இம்சையா இருக்குது, இது எந்த இது பந்தமாக தெரியுது, இந்த எண்ணமே நமக்கு வர வேண்டியதில்லை. அந்த காலம் பரிபக்குவத்தை அதுவே கொடுத்துருது. கொடுத்து அந்த புளிய மரத்திலிருந்து அந்த ஓடு எப்படி கலண்டு தன்படியே கலண்டு வருதோ அதே மாதிரி மரத்து நிலையில இந்த இலை மறந்த காயம் சொன்னார் இல்லையா, அதே மாதிரி நம்ம இலை மறந்த காயமாக இருக்கிறதுக்கு அனுகிரகம் பண்ணும்போது அந்த சுற்றி இருக்கப்பட்ட சூழ்நிலை நம்மளை மறைக்க மறைச்சு கொள்ள முடியும். உலக உலக வாசிகள் நம்மளை கண்டுகொள்ள முடியாது.
எல்லாராலும் கண்டு ஏதோ ஒரு பெண்களை தான் உணர்வாங்களே தவிர அந்த நிலைகளை கண்டுகொள்ள முடியாது. அந்த நிலை கண்டுகொள்ள முடியாத நிலை என்னன்னா அந்த நிலைகளை நம்ம மறைச்சிக்கொள்ளுன்னு அர்த்தம். அப்போ அந்த கருணை நிலையில் அந்த மாயின் தன்மையில மறைச்சிக்கிறான். அந்த நேரம் வரும்போது உள்ளிருந்து படுத்துருது. சில சில கு கா நீ அப்போ ஒரு வார்த்தை கேட்கல, அணில்கள் காக்கைகள் கொத்திருமேன்னு சொன்னால் அது எதை கொத்தும்? மேல்தோலை கொத்த முடியும். அது எப்படி கொத்துதுன்னா இந்த பிராப்தாதீனமாக இருக்கப்பட்ட ஒரு சில காரியங்களை தான் பண்ண முடியும். இது தூர இயக்கம். இதுவே கொஞ்ச காலம் தான் இருக்க முடியும், ரொம்ப காலம் நீடிக்காது. அது நம்ம உணர்ந்த காரணத்தினால அப்படி நீடிக்காது. பழம் பழுத்துச்சுன்னா ஒரு நிமிஷம் மரத்தில் தங்காது, உடனே எடுத்துக்கிறான். அதை எவன் சிருஷ்டிகர்த்தாவோ எவன் அதுக்கு உடையவனோ அந்த பரம்பொருள் தன்மையான எடுத்துக்கொள்ளுது. அப்போ நமக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லாமல் ஒதுங்கிட முடியுது. இப்படித்தான் சுயானுபூதி அனுபவிக்கணுமே தவிர மற்றபடி வேறு எந்த மார்க்கத்திலும் செல்றதுக்கு மார்க்கம் கிடையாது இந்த கலியுகத்தில். சிந்து தேசாதிபதியாகிய ரகுகுணன் என்ற அரசன் ஸ்ரீ கபில மிக கபில மகரிஷியிடம் சென்று உபதேசம் பெற வேண்டும் என பல்லக்கில் ஏறி சென்று கொண்டிருந்தான். பல வீரர்கள் முன்பு முன்னும் பின்னும் வரும்போது பல்லக்கை சுமக்கும் ஆட்களில் ஒருவனுக்கு உடல் நலம் சரியில்லாததால் ஜடபரதனை சரியில்லாததினால் ஜடபரதன் தன் செயலற்று நடந்து கொண்டிருந்ததை பார்த்து அவனை இழுத்து தன்னுடன் சேர்த்து கொண்டார்கள். ஜடபரதனும் தூலத்தை பிராப்த பிராப்தத்தின் வசம் விட்டிருந்ததால் தானும் ஒருவனாக அந்த பல்லக்கை சுமந்தான். மற்றும் சிவிய சிவிய ஆட்களும் தூக்கி நடக்கும்போது நெளிவு சுழிவு தெரியாத தன்மையினால் பல்லக்கு ஆட்டாமல் நடந்தான். ஜடபரதனுக்கு உடல் மறந்த நிலையில் நடந்ததால் விரைப்பாக நடந்ததாலும் பல்லக்கு ஆட ஆரம்பித்தது. அது அரசனுக்கு சற்று சிரமமாக இருந்தது. இவ்வளவு நேரமும் ஒழுங்காக வந்த பல்லக்கு இப்பொழுது இப்படி ஆடுவதன் காரணம் என்ன என வேலை ஆட்களை அதட்டி கேட்டான். சிவிகை ஆட்களும் பயந்து, அரசே, நாங்கள் ஒழுங்காகத்தான் செல்கிறோம், புதிதாக ஒருவனை சேர்த்தோம், அவன் நடைமுறை சரியில்லை, ஆகவே அவனுக்கு நாங்கள் பல்லக்கு எடுக்க சரியாக தோன்றவில்லை என்றார்கள். உடனே அரசன் சிறிது கோபத்துடன் ஜடபரதனை பார்த்து, அடா தம்பி, இது என்ன கஷ்டம், என்ன ஆச்சரியம், நீ மிகவும் இளைப்படைந்தாய், நீ ஒருவனாகவே ஏன் இந்த பல்லக்கு சுமந்தாய்? நீ மிகவும் படுத்திருக்கவும் இல்லை, திடமான சரீரத்தை உடையவனும் அன்று, கஷ்டத்தினால் மிகவும் பீடிக்கப்பட்டிருக்கிறாய் என்றான். அஞ்ஞானத்தினால் சொல்லப்பட்ட பிருதிவியாதி பூதங்களின் தன்மையினால் இந்திரியங்களும் இந்திரியங்கள் பாவ புண்ணிய கர்மாக்கள் உடைய தேகத்தை தேகம் மனது இவைகளுடன் தனது கடைசியான அந்த சரீரத்தை நான் எனது என்ற அபிமானம் இல்லாத தன்மையினால் பிரம்மபூதனாயும் இருக்கும் அந்த ஜடபரதனானவன் ராஜாவின் கேள்விகளுக்கு ஒன்றும் பதில் சொல்லாமல் மௌன புன்னகையுடன் மறுபடியும் சிவிகையை சுமந்து சென்றான். திரும்பவும் பல்லக்கு வித்தியாசமாக போவது கண்டு மகா கோபத்துடன் சொல்லுகிறான், அடா தம்பி, இது என்ன? நீ பிராணன் இருக்கும்போதே மதித்தாயா? ராஜாவான என்னையும் நீ மதிக்கவில்லை. என்னுடைய உத்தரவையும் தள்ளி நடக்கிறாய். உடம்பு மறந்தவனாய் நடக்கும் உன்னை தண்டிக்கிறேன். தண்டனை பெற்ற பிறகாவது ஒழுங்காக நடப்பாய் என்று சொல்லி தான் ராஜா என்ற கர்வத்தினால், அந்த அகங்காரத்தினால் அஞ்ஞானத்தை அடைந்து பாகவதத்தங்களை திரஸ்கரி திரஸ்கரித்தும் தானே சர்வஜன் என்ற அகங்காரத்தினால் அரசனை அகங்காரத்தினால் எண்ணும் அந்த அரசனை பார்த்து அந்த பரதன் சொல்லுகிறான், ஏ ராஜாவே, நான் இளைத்திருக்கிறேன் என்றும் பருத்திருக்கவில்லை என்றும் உன்னால் சொல்லப்பட்டது. அது யதார்த்தமே. பாரம் என ஒன்று உண்டாகியிருந்தால் அதை எடுக்கும் தேகத்தை விட எனக்கும் பாரம் என ஒன்று உண்டாகும். அடையத்தக்க இடம் ஒன்று இருந்தால் வழி என ஒன்று ஒன்று என ஒன்று உண்டு. அந்த இடமும் இல்லை, வழியும் இல்லை. பருத்திருப்பது, சிரித்திருப்பது, இளைத்திருப்பது, பெரியது எல்லாம் சப்தார்த்தமே தவிர அது லட்சியார்த்தம் இல்லை, யதார்த்தம் இல்லைங்கிறான். ஏன்னா பருத்திருக்கிறது சிரித்திருக்கிறது சொல்ல போட்டது பெரும்பாலும் வாக்கியார்த்தமே தவிர அது லட்சியார்த்தம் ஆகாது. ஒரு உருவத்தை கண்ட மாத்திரத்தை சொல்கிறோம், இது பெருசாக இருக்குது, சிறுசாக இருக்குது, அல்லது இது அழகாக இருக்குது, அழகு மற்ற அழகற்று இருக்குது என்றதெல்லாம் நம்முடைய ஒரு நேத்திரத்தின் பார்வையினால் அவரை வசீகரிக்க தன்மை வசீகர தன்மையினால சொல்லப்பட்ட வார்த்தை இது. உண்மையாக பார்த்தா அந்த ஒரு பருமனோ சிரித்திருப்பதோ அழகோ இதுவெல்லாம் இருக்கான இல்லை, நம்முடைய மனோமய கற்பனையினால சொல்கிறோம். அது அது உண்மையான நிலையான அந்த இடத்துல உண்மை கிடையாது. இது விசாரணை பண்ணி பார்க்கும்போது நமக்கு புரியுது தவிர விசாரணை இல்லாத மயங்கி இருக்கும்போது நமக்கு அது புரியறதில்லை. ஏன் அந்த வஸ்துவைத்தான் பார்க்கும்போது தவிர வஸ்துக்கு ஆதாரம் இருக்கப்பட்டதை பார்க்கறது இல்லை. அதனால இந்த வஸ்து நமக்கு தோற்றுறதுனால வஸ்து வந்து அந்த ஒரு மாயிகன் தன்மையினால அந்த மாதிரி ஒரு காட்சி நமக்கு தெரியுது.